சிறுபான்மையினருக்கு எதிராக நடைபெறும் அட்டூழியங்களை கிரிமினல் குற்றமாக மாற்றி இந்திய அரசியலமைப்பின் கீழ் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என மாநிலங்களவை உறுப்பினர் P. Wilson வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநிலத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகள் மதமாற்றம் செய்வதாக கூறி சத்தீஸ்கர் போலீசார் கைது செய்திருப்பது பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. கேரள கிறிஸ்தவ சபைகள் மற்றும் சிறுபான்மைய அமைப்புகள் கன்னியாஸ்திரிகளின் கைதை கடுமையாக கண்டித்துள்ளன. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கன்னியாஸ்திரிகள் கைதுக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் திமுக மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் P. Wilson ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மற்றும் ஒன்றிய அமைச்சர் கிரண் ரிஜிஜு ஆகியோருக்கு பொது நம்பிக்கை மற்றும் அரசியலமைப்பு சமநிலையை மீட்டெடுக்க அவசர நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள P. Wilson, சத்தீஸ்கர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட அப்பாவி கத்தோலிக்க கன்னியாஸ்திரிகளான சகோதரி பிரீத்தி மேரி மற்றும் சகோதரி வந்தனா பிரான்சிஸ் ஆகியோரை உடனடியாக விடுவிக்க சத்தீஸ்கரில் ஆளும் பாஜக அரசாங்கத்திடம் வலியுறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். சிறுபான்மையினருக்கு எதிரான அட்டூழியங்களை ஒரு கிரிமினல் குற்றமாக மாற்றி இந்திய அரசியலமைப்பின் கீழ் சிறுபான்மையினருக்கு சரியான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.